அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கோவில் பெயிண்டிங் பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம கோவில் பெயிண்டிங் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கோவில் மாதிரி சின்ன சின்னதாக கட்டியிருப்பாங்க. அதுக்கு எப்படி first coat கலர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஒரு சின்ன வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அடித்து ஆல் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா first coat தான். ஏற்கனவே முன்னாடி first இதில் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, first வந்து ப்ரைமர் ஒரு கோடு, ப்ரைமர் ஒரு கோடு கம்பல்சரி ப்ரைமர் ஒரு கோடு apply பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து first coat apply பண்ணுறோம். இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னா வந்து வாட்டர் பேஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது வந்து ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் தான். இது நம்ம எதில் யூஸ் பண்ணுறோன்னா நம்ம Ultima தான். ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுற கலர் எல்லாமே அல்டிமாவில் தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து first ஒரு லேயர், இது வந்து first ஒரு லேயர் எப்படி பண்ணுறதுன்னா ப்ரைமர் ஒரு கூட apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கலர் apply பண்ணணும். கம்பல்சரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கூட apply பண்ணணும். ரெண்டு கோடு first coat போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செகண்ட் coat apply பண்ணணும். அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் நம்ம வாஷ் பண்ணுறது ஒவ்வொரு வேலையும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம லைன் பிரிக்கிறது எதுவாக இருந்தாலும் அதுக்கு அதன் பிறகு தான் நம்ம பண்ணணும். First coat compulsory first coat போட்டிங்கன்னா செகண்ட் கோடு கம்பல்சரி போட்டாகணும். இது வந்து ஒரே கோட்லேயே நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்காது. அதே மாதிரி சீக்கிரமாக டல் ஆகிடும். ஏன்னா கோயில் பெயிண்டை பொறுத்தளவுக்கு எல்லா கலரும் வந்து டார்க்காக வச்சு பண்ணுவோம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து டல் ஆகிடும். அதனால் வந்து ரெண்டு கோடு apply பண்ணிக்கணும். ரெண்டு கோடு apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ண போகிறோம். இதில் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது ஆயில் பேஸ் எதுவுமே கிடையாது. அதேமாதிரி இதில் ப்ரைமர், இதில் நம்ம என்ன யூஸ் பண்ணிங்கன்னா ப்ரைமர் இதில் நீங்கள் இன்டீரியர் ப்ரைமர் போட, ஏன்னா உள்பக்கன்றதால நீங்கள் இன்டீரியர் ப்ரைமர் போடலாம், இல்லை எக்ஸ்டீரியர் ப்ரைமர் எது வேணாலும் போடலாம். ஏன்னா உள்பக்கம் தான். இதே வந்து அவுட்டரில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ்டீரியர் ப்ரைமர் மட்டும் தான் போடணும். இன்டீரியர் ப்ரைமர் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா உரிய ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பவுமே நீங்கள் வந்து இன்டீரியர் ப்ரைமர் அவுட்ரு பக்கம்னா எக்ஸ்டீரியரு, உள் பக்கம்னா வந்து இன்டீரியர் ப்ரைமர் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வச்சு ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க்கெல்லாம் ஆட் ஆயிரும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து நம்ம first லேயர் தான் போடுறோம், ஃபுல்லாகவே first லேயரு. அதேமாதிரி இது வந்து ஃபுல்லாகவே காயணும், ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு தான் நீங்கள் அதன் பிறகு தான் நீங்கள் apply பண்ணணும். நான் இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஈரப்பதத்துலேயே நிறைய பேர் நீங்கள் வந்து செகண்ட் கோடு அப்படியே apply பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து கவர் ஆகாது. அது கவர் ஆகாமல் என்ன பண்ணால் சீக்கிரமாக டல் ஆகிடும். அதனால் எப்பயுமே பெயிண்ட்டை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஃபுல்லாகவே ஒரு கோடு அடிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 2 ஹவராவது காயணும். காஞ்ச அது ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் apply பண்ணுங்கள். ஏன்னா ஈரத்தோடு ஈரமாக அடிக்கும்போது அது என்ன ஆகுனா ஃபுல்லாகவே உங்களுக்கு நீங்கள் கேட்குற ரிசல்ட்டு கொஞ்சம் கூட வராது. அதனால தான் எப்பவுமே ரெண்டு கோடு apply பண்ணிக்கணும். இதில் நம்ம first ஒரு கோடு போடுறோம், திரும்ப செகண்ட் கோடு போடுறோம். அதுக்கப்புறம் ஏன்னா கோவில் பெயிண்டிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைமிங் ஆகும். டைமிங் வந்து ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து ட்ரை ஆகக்கூடிய டைமிங் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு லைஃப் வரும். ஒரு 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்கலாம், இல்லை ஒரு 8 இயர்ஸ் இந்த மாதிரி வாரண்டி கொடுத்து நம்ம பண்ணலாம். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து லைஃப் லாங் வரும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணுறதால உங்களுக்கு வந்து குயிக்காகவும் உரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இது. இது வந்து நம்ம first ஒரு லேயர் போட்டோம். first போட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயரும் போட்டாச்சு.
இதுதான் first coat. இந்த first coat போட்டு செகண்ட் coat போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ண போகிறோம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் ஆள் கொடுங்க, லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கோயில் painting, art design, house painting, structure பற்றி இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.